அருட்பெரும் ஜோதி. ஆவணி மூலம் சிவபெருமான் இந்த பூலோகத்திற்கு நான் வருவேன் என்று சொன்ன நாள். முருகர், விநாயகர், பிரம்மாவும் பூலோகத்திற்கு வந்த திருநாள். சிவபகவானின் பல்வேறு விதமான அற்புதங்கள் நடந்த நாளும் இந்த ஆவணி மூல நாள்தான். அது மட்டுமல்ல, மதுரையில் ஆவணி மூல வீதி என்ற ஒரு வீதியே இருக்கின்றது. ஆஞ்சநேயருக்கான நட்சத்திரமாக இருக்கக்கூடியது. இந்த அற்புதமான தெய்வீகமான ஆவணி மூலம் வரும் செப்டம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. அன்றைய தினத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகார வழிபாட்டை நீங்கள் செய்தால் சிவனருளோடு சேர்ந்து அனைத்து தெய்வங்கள் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. ஆவணி மாதம் அப்படின்னாவே விநாயகரை கொண்டாட வேண்டிய, கிருஷ்ணர் பகவானை கொண்டாட வேண்டிய மாதம்தான். ஆனால் ஆவணி மூலம்தான் சிவபெருமான் பூலோகத்திற்கு பல முறை வந்து பல்வேறு விதமான திருவிளையாடல்களை நடத்தியது. அதாவது பிட்டுக்கு மண் சுமந்தது போன்ற திருவிளையாடல்கள் நடந்ததெல்லாமே ஆவணி மூல நட்சத்திரம் தான். அதனால தான் இந்த காலங்களில் நீங்கள் மதுரை போனீங்கன்னா பெரும் திருவிழாவாகவே இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் அதிகமான திருவிளையாடல் நடந்த இடமே நம்ம அம்மா மீனாட்சி அம்மன் இருக்கக்கூடிய மதுரை மண் தான். ஸோ அந்த ஆவணி மூல நாளில் மதுரையில் மிகச்சிறப்பான சில வழிபாடுகள் இருக்கும். அந்த நாளில் நீங்கள் முழு நாள் விரதம் இருந்து சிவபகவானை வழிபாடுகளை செய்வதன் மூலமாக நம்ம உடம்புல மனசில் இருக்கக்கூடிய விஷங்கள், விஷக்கிருமிகள், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறையான செயல்கள் எல்லாமே சரியாகும். இந்த நாளில் விநாயகருக்கு வயிற்று வலி சரியாகுவதற்காக சிவபெருமான் வழிநடத்திய ஒரு பரிகாரம்தான் திருச்சி மலைக்கோட்டையை சுற்றி வந்தது. முருகன், பிரம்மா, விநாயகர் மூன்று பேருமே இந்த ஆவணி மூல நட்சத்திரத்தில் திருச்சி உச்சி பிள்ளையார் கோயிலில் வலம் வந்தாங்க. ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு டாக்குமெண்டேஷனில் உலகிலேயே எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள், எத்தனை 10,000 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு பாறை தான் அந்த உச்சி பிள்ளையார் கோயில் மலை மேலே இருக்கக்கூடிய பாறைன்னு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட தெய்வீக அதிர்வலையில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு நீங்கள் சென்று தரிசனம் செய்வதும் கிரிவலம் வருவதும் அன்றைய தினத்தில் நல்லது. என்றைய தினம்னா செப்டம்பர் 2 செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினத்தில் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சிவ ஆலயத்திற்கு சென்று அமர்ந்து எல்லா மக்களுமே செல்வ செழிப்பை பெறுவதற்காக சித்தர்கள் சொன்ன மந்திரம் என்று மிஸ்டிக் செல்வம் ஐயா என்கின்ற சித்தர்களின் ஞான விளக்கத்தை சாதாரண மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தவர். ஒரு சூட்சமமாக சொன்னோம்னா எனக்கும் ஒரு ஞான குருவாக இருக்கக்கூடிய மிஸ்டிக் செல்வம் ஐயா சொன்ன ஒரு மந்திரம்தான் ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம். ஆவணி மூல நட்சத்திரத்தில் சிவ ஆலயத்தில் இந்த மந்திர ஜபத்தை செய்தால் சிவனே காட்சி தருவார் என்று சொல்கிறார்கள். இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை வரும் செப்டம்பர் 2ஆம் தேதி செய்யுங்க. திருச்சிக்கு அருகில் இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே திருச்சிக்கு போய் கிரிவலம் சென்று வாருங்கள். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இந்த வழிபாடுகளை செய்யுங்க. எங்கேயும் போக முடியாதவங்க வீட்டிலேயே உட்கார்ந்து நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையாரையும் மதுரை மீனாட்சியம்மன் கோயில் இருக்கக்கூடிய சொக்கநாதரையும் மனதார நினைத்து ஓம் சிவசிவ ஓம் 108 முறை ஜபம் செய்யுங்கள். நிச்சயமாய் இறையருள் குரு அருள் உங்களுக்கு கிடைக்கும். அன்றைய தினத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடுகளும் செய்யலாம். படிப்புத்துறை கல்வித்துறையில் இருக்கிறவங்க அன்று ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற மந்திரத்தை ஒரு 111 முறை எழுதி பிரார்த்தனை செய்யுங்கள், நல்லது நடக்கும். இந்த பார்க்கக்கூடிய அனைவருக்குமே ஆவணி மூல நட்சத்திரம் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டத்தையும் எல்லாம் வல்ல சிவபெருமான் போக்க வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யார் இந்த விரதம் இருக்க போறீங்க? மூலம் அப்படின்னு ஆவணி மூலம்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் செப்டம்பர் 7ஆம் தேதி சிறப்பு சத்யநாராயண பூஜை, அதோடு சேர்ந்து கிரகண கால பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கிரகண காலத்தில் காரிய சித்தி எந்திரத்தை நான் பூஜை பண்ணி எனர்ஜைஸ்டு பண்ணி உங்களுக்கு கொடுக்க இருக்கின்ற உங்கள் குடும்பம் சார்பாக சங்கல்பம் செய்யுங்க. இது 27 நபர்களுக்கு எனர்ஜைஸ்டு பண்ணி சில மூலிகை மையெல்லாம் தடவி உங்கள் இல்லத்திற்கு அனுப்ப இருக்கின்றோம். உங்கள் பேரையும் பதிவு செய்யுங்கள். கிரகண காலத்தில் செய்யக்கூடிய எந்த மந்திரங்களுக்கும் எந்திரங்களுக்கும் பூஜைகளுக்கும் 1000 மடங்கு பலனதிகம். அற்புதமான பலனை பெற தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள். தொடர்ந்து செப்டம்பர் 7, 14 கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பண வளக்கலை பயிற்சி வகுப்பு திருச்சி மற்றும் சேலம் மற்றும் திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் உங்களுக்கு தனம், தானியம், வீரியம், விஜயம், வெற்றி, ஆயுள், ஆரோக்கியம், சகல சம்பத்துக்களும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.